கடலூர் மேற்கு மாவட்ட தி.மு.க சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு கழக ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் தலைமையில் தமிழ்நாடு மக்கள் மனம் மகிழ்ந்து பாராட்டுகின்ற வகையில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தி நாடே பார்த்து வியக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நான்கு ஆண்டுகளில் சாதனைகளை விளக்க பொதுக்கூட்டம் மங்களூர் பேருந்து நிலையம் ஒன்றிய செயலாளர் செங்குட்டுவன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பேச்சாளர் வண்ணை அரங்கநாதன் கலந்து கொண்டு நான்காண்டு சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர் நான்காண்டு சாதனை முடிந்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழக முதல்வர் பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருவதாகவும் மகளிருக்கு இலவச பேருந்து, மாதம் மாதம் மகளிருக்கு உதவித்தொகை, மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டு பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். இதில் மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி, பட்டூர் அமிர்தலிங்கம், முன்னாள் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுகுணா சங்கர், மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், இளைஞரணி துணை அமைப்பாளர் பாரதி ராஜா, கிளை கழக நிர்வாகிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பேர் போறாங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் பேர் பெண்கள் தமிழ்நாட்டிலே இந்த விடியல் பயணத்திலே இலவச பேருந்திலே பயணம் செய்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் ஒரு திட்டம். எவ்வளவு திட்டங்கள் பாருங்க, யோசிச்சு யோசிச்சு செய்றார். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வருது. உங்க வீட்டுல சக்கரை வியாதி உள்ள சுகர் பேஷண்ட் யாராவது இருந்தா அங்க வந்து செக்அப் பண்ணி அதுக்குரிய மாத்திரை மருந்தை வீட்டுக்கே தேடி வந்து கொடுக்கிற திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம். காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்ஷன் போறார், ஆய்வுக்கு போறார் முதலமைச்சர். அங்க ஒரு குழந்தை பசியோட ஒரு மயக்கமா இருந்தது. ஏமா இப்படி இருக்க, ஏன் உனக்கு என்ன குறை குறைன்னு கேட்கிறாரு. அந்த குழந்தை சொல்லுது, நான் சாப்பிடல ஐயா, அதனால எனக்கு பசி மயக்கமா இருக்குன்னு சொன்னார். சொல்லிச்சு அந்த குழந்தை. உடனே தலைமை செயலகத்துக்கு போறார், அதிகாரிகளை கூப்பிடுறார். நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, காலை உணவு திட்டம் போட்டாகணும், பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் காலையில சிற்றுண்டி குழந்தைகளுக்கு போடணும்னு சொன்னார். உடனடியாக அந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டு இன்னைக்கு எவ்வளவு பேர் தெரியுமா சாப்பிட்றாங்க? இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு குழந்தைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காலை உணவு திட்டத்திலே பயன்பெறுகிறார்கள். இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டுன்னு ஒரு திட்டங்க. அதெல்லாம் என்ன சா-, இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. வாரி வழங்குகிற தலைவர் நம்முடைய தலைவர். ஆயிரம் ரூபாய் நான் முதல்வன் ஒரு திட்டங்க. இது வந்து உண்மையிலேயே சொல்றேன், இந்த ஆட்சியினுடைய சிறப்பு நம்முடைய முதலமைச்சருடைய சிந்தனை, நம்முடைய முதலமைச்சருடைய சிந்தனை.
அனைத்து நிர்வாகிகளே, பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கிளைக்கழகத்தினுடைய செயலாளர், பிரதிநிதி, நிர்வாகிகளே, இளைஞரணியை சார்ந்த அன்பு சகோதரர்களே, எப்பொழுது சீக்கிரமாக பேசி முடிப்பார்கள், நாம் போகலாம் என்று ஆர்வத்தோடு இருக்கின்ற எனது அன்பு சகோதரிகளே, இவ்வளவு நேரமாக இங்கே அமர்ந்திருக்கின்ற எனது அன்பு தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த கூட்டம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இது மாதிரி நடத்தணும்னு சொல்லி உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் மங்களூர் நடத்துறோம். மங்களூர் தான் மங்களகரமான ஊர். இந்த கிராமத்துல நான் சற்றேறக்குறைய ஒரு நாற்பத்தைந்து வருஷத்துக்கு முன்னால இந்த ஊருக்கு வந்து வந்தேன். அப்ப எங்க அப்பா வந்து இந்த ஊர்ல கான்ட்ராக்ட் எடுத்திருந்தார். இந்த குளத்துக்கு மேற்கால பக்கம் இருக்க ஆஸ்பத்திரி. ஐம்பது வருஷம் ஆகுது. ஐம்பது வருஷத்துக்கு முன்பாக இந்த ஊர்ல வந்து ஆறாவது இந்த ஊர் பள்ளிக்கூடத்துல தான் நான் படித்தேன். ஆறாவது இங்க படிச்சுட்டு இரண்டு வருஷம் மங்களூர்ல தான் தங்கியிருந்தேன் நான். அதனால எனக்கு எல்லா தெருவும் தெரியும். வாணி செட்டியார் தெரு தெரியும், கிழக்கு தெரு தெரியும், நடுத்தெரு தெரியும், எல்டி பேங்க் இருக்கிறது தெரியும். அங்க அந்த காலத்துல வந்து பஞ்சாயத்து யூனியன் வந்து கவர்மெண்ட் கட்டடம் கிடையாது. கோவிந்தசாமி உடையார் வீட்டில் தான் மங்களூர் யூனியன் இருந்தது. அந்த குளம் இருக்குல்ல, மேற்கால குளம், அந்த குளத்தை தான் போய் நீச்சல் அடிக்கிறது நான் ஆறாவது படிக்கும் போது, விவரம் தெரியாம. அது குடிக்கிற தண்ணி உள்ள குளம். ஆகவே இந்த ஊர்ல அந்த ஹாஸ்பிட்டல் கட்டும்போது அந்த கட்டடம் கெட்டியா இருக்கணுங்கிறதுக்காக அந்த கட்டடத்து மேல ஏறி நான் தண்ணி ஊத்துனேன், அந்த கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுக்காக. ஆகவே இங்க இருக்கிற எல்லா தெருவும் அவர் பெரியசாமி கோனார்ல இருந்து அவங்க தம்பி அண்ணன் தம்பி உறவுல இருந்து, கோவிந்தசாமியோட தெருவில் அவங்க அப்பா அவங்க அண்ணன் தம்பியில இருந்து, இங்க வாணி செட்டியார்ல இருந்து, அங்க இவர் நம்ம கார்பெண்டர் கணேசன், எங்க அப்பாட்ட வேலை செய்வாங்க, அந்த புள்ளையா குளம் பக்கத்துல இருக்க கார்பெண்டர் கணேசன்ல இருந்து இந்த கிழக்கால தெருவில் முதலியார்லாம் எல்லாம் அந்த கட்டடத்துல வேலை செஞ்சாங்க. எதுக்கு நான் இதெல்லாம் சொல்றேன்னா, இங்க இருக்கிற அந்த ஹோட்டல் கடை வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு நம்ம தனன்னு ஒரு பாப்பா இருந்தா, அவங்க அப்பா ஒரு ஹோட்டல் வச்சிருந்தார் இந்த இடத்துல. ஆ, அவர் பேர் என்ன? உனக்கு எல்லாம் சின்ன பசங்க தெரியல. இந்த இடத்துல ஹோட்டல் வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு மூணு ஹோட்டல் இருந்தது. அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு ஹோட்டல், பக்கத்துல ஒரு ஹோட்டல். ஆக இந்த மங்களூரை பொறுத்தவரையில் எனக்கு எல்லாம் அறிமுகமானவர்கள், நன்றாக பழக்கம் உள்ளவர்கள், அண்ணன் தம்பிகளாக அக்கா தங்கை அத்தை மாமி என்ற உறவோடு நான் இரண்டு ஆண்டு காலம் இந்த கிராமத்தில் பழகியவன் என்பதை இந்த நேரத்திலே நினைத்து, இந்த ஊர்ல இந்த இடத்துல நீங்கள்லாம் ஓட்டு போட்டு வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய கோட்டையில முதலமைச்சராக தளபதி மு க ஸ்டாலின் அவர்களையும் என்னை இந்த மேடையில் அமைச்சராக அமைச்சராகி அழகு பார்க்கின்ற இந்த கிராமத்து மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஊருக்கு நம்ம தம்பி செங்குட்டுவன் நான் என்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னார். முதல்ல மற்ற விஷயங்களை சொல்றதுக்கு பிறகு இந்த ஊர்ல நான் அமைச்சராக என்ன செஞ்சிருக்கேன்னு சொல் பாருங்க, சொல்றேன் பாருங்க. ஐடிஐ சிறுபாக்கத்துக்கு வேணுமா மங்களூருக்கு வேணுமான்னு போராட்டம் வந்த பொழுது மங்களூருக்கு தான் கொடுத்தேன். அதான் சிறுபாக்கம் பார்த்துக்கலாம், வேற ஏதாவது செஞ்சு கொடுப்போன்னு. அதுக்கு மட்டும் பணம் ஏழு கோடி ரூபா. இந்த ஐடி கொண்டு வந்து மட்டும் இல்லாம அது கட்டடம் கட்டுறதுக்கு ஏழு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். யூனியன் ஆபீஸ் கட்டுறதுக்கு பழைய கட்டடத்தை இடிச்சிட்டு புது கட்டடம் கட்டுறதுக்கு மூன்றரை கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். புடையூர் சாலையில பாலம் கட்டுறதுக்கு ஆறு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். கலச இந்த கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் வாங்கி கொடுத்துருக்கேன். பெருமாள் கோவில் புனரமைக்கிறது முப்பத்தி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துருக்கேன். லக்கூர் போற ரோடு பாலம் கட்டுறதுக்கு ரெண்டு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். கட்சி மயில ரோடு வேலை செய்யறதுக்கு ஒரு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த ஊர்ல இருந்து மெட்ராஸ் போறது, மெட்ராஸ் போகுது பஸ் இங்கிருந்து சென்னை போறதுக்கு பஸ் விட்டுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு பஸ் இந்த ஊர் வழியா மெட்ராஸ் போறதுக்கு விட்டுருக்கேன். வேப்பூர்ந்து கொரக்காவாடி போற பஸ் இந்த ரூட்ல விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து பெரிய பணம். எவ்வளோன்னா ஏழு பத்தரை பத்தரை பதினேழரை பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கோடி ரூபா பெரிய வேலை நடக்கிறதுக்கு இந்த ஒரு ஊருக்கு மட்டும் இருபத்தி மூணு கோடி ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். மங்களூருக்கு மட்டும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க சொல்றேன். கணேசன் வந்தார் என்ன செஞ்சாருன்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும். வீடுகளில் இருந்தால் இந்த இருபத்தி மூணு கோடி ரூபா பெரிய வேலை. சின்ன வேலை என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்றேன் பாருங்க. மாப்புதூர் ரோட்ல இருந்து அல்லாமுத்து வீடு வரை போறதுக்கு ஃபேவர் பிளாக் மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு போட்டு கொடுத்துருக்கோம். ஒட்டத்தெருவில் சிசி ரோடு போடுறதுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் புதிய கால் மாரியம்மன் கோயிலுக்கு வடிகால் போடுறது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ரூபாய். ஆலம்பாடியார் தெருவில் ஆலம்பாடியார்னு ஒரு தெரு இருக்குங்க, அதுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி மூணு ரூபா. பெருமாள் கோயிலில் வடிகால் அமைக்கிறதுக்கு மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா. செல்லியம்மன் கோயில் பிச்சாண்டவர் கோயில் வரை பைப் லைன் போடுறதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா. வாணியர் விநாயகர் கோயிலில் நல்ல தம்பி வீடு வர மூணு லட்சத்தி எண்பத்தி நாலு நாலு லட்சம் ரூபா. மங்களூர் தெற்கு தெருவில் அதாவது அதுக்கு மட்டும் போடுறது ஃபேவர் பிளாக் ரெண்டு லட்சம் ரூபா. அம்மன் கோயிலுக்கு நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா. காந்தி நகர் தெருவில் அவங்களுக்கு குழா போடுறது ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா. அங்கன்வாடி கட்ட ரிப்பேர் பண்றது ரெண்டு லட்சம் ரூபா. இப்படி இது பார்த்தீங்கன்னா ஒரு சற்றேறக்குறைய ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா. மங்களூர்ல தெரு தெருவா வந்து பார்த்துட்டு இந்த ஊர்ல என்ன பிரச்சனைன்னு வந்து கேட்டேன். அப்ப வடிகால் இல்லை அது இல்லைன்னு சொன்ன உடனே அன்னைக்கே அந்த அம்மா அசிஸ்டன்ட் கலெக்டரை கூப்பிட்டு வந்து நேரடியாக பார்த்துட்டு அந்த ஊர் நம்ம ஊர் பிரசிடண்ட்டை கூப்பிட்டு உடனே எவ்வளோ ஒரு கோடி வாங்கி கொடுத்தேன், ஒரு கோடி ரூபா பணம் வாங்கி கொடுத்து இந்த பிரச்சனைலாம் தீர்க்கணும்னு சொன்னேன். அதனால இந்த ஊரை பொறுத்த வரையிலும் நான் வளர்ந்த ஊரு, இந்த ஊர்ல என்னுடைய பாதம் படாத இடமே கிடையாது. பல நூற்றுக்கணக்கான வீடுகளில் போய் தண்ணி வாங்கி குடிச்சிருக்கேன், சாப்பிட்டுருக்கேன், உட்கார்ந்துருக்கேன், அண்ணன் தம்பியா உறவாடி இருக்கேன். அந்த நன்றி கடனை தீர்க்கின்ற வகையில முதல் முதல்ல மங்களூர் தொகுதியில் இப்ப நின்ன காரணத்தினால மங்களூர் மக்களின் மீது என்றைக்கும் மங்களூர் மட்டும் இல்ல, மங்களூர், மாப்புதூர், மாப்படையூர், மலையனூர், சிறுப்பாக்கம், இந்த பக்கம் மாங்குளம், ரெட்டாக்குறிச்சி, கீழூரத்தூர், குளவாய், இங்க வந்து சிறு சிறுகரம்பலூர், பாசாறு, விநாயகரந்தல், கச்சிமயிலூர், பயணப்பாடி, பாசாறு, இவ்வளவு சுத்தி இருக்கிற எல்லா மக்களும் நெருக்கமாக இருக்கக்கூடிய மக்கள் என்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஊருக்கு மையப்பகுதியாக இந்த கிராமம் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஊர் நல்லா இருந்தாதான் மற்ற மக்கள் இங்க வந்து வியாபாரம் செய்யறதுக்கோ வர்றதுக்கோ சௌரியமா இருக்குன்னு சொல்லிதான் இந்த ஏரியாவிலே எங்கேயுமே ஐடி கிடையாது, திட்டக்குடியில கிடையாது, தொழுதூர்ல கிடையாது, விருத்தாசலத்துக்கு கூட கவர்மெண்ட் ஐடி கிடையாது. ஆனா திட்டக்குடி தொகுதியில மங்களூருக்கு தான் கொடுக்கணும், மங்களூருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு பெருமையை மங்களூருக்கு வாங்கி கொடுத்து பெருமை செஞ்சிருக்கேன். ஆகவே இதையெல்லாம் வந்து சொல்றது கேட்குறது கொஞ்சம் பொறுமையா இருமா. அதனால இந்த அளவிற்கு இந்த கிராமத்திற்கு இப்படிப்பட்ட பணிகளை எல்லாம் செய்திருக்கிறேன். தம்பி எந்த ஊர் இந்த குறை எந்த குறையும் இல்லை, மருத்துவமனையை சரியா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அந்த மருத்துவமனையை கட்டி ஐம்பது வருஷம் ஆகி போச்சு. இப்ப மாண்புமிகு அமைச்சர் சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், விரைவில் புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இன்னும் மருத்துவமனைக்கு இரவு பகலாக இருபத்தி நாலு மணி நேரம் இயங்க வேண்டும் என்று தம்பி செங்குட்டுவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த கிராமத்திற்கு முழு இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படுகின்ற மருத்துவமனை உருவாக்குவதற்கு ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரங்கூர்ல ஹாஸ்பிட்டல் வேணும்னு கேட்டாங்க. அந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த ஊருக்கு ஹாஸ்பிட்டல் வாங்கி கொடுத்தாச்சு, கட்டடமும் கட்டியாச்சு. ஆனால் தினம் திறக்கப்படாமல் இருக்கிறது. விரைவில் ஒரங்கூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் திறக்கப்படும் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு முன்னால பேசுறவங்க சொன்னார், நான் ரொம்ப நேரம் உங்களை உட்கார வைக்க விரும்பல, சுருக்கமா ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்றேன். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க, நம்ம அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். எங்களெல்லாம் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் என்னென்ன இருக்கு பிரச்சனை இருக்கு. நேற்றைய தினம் மங்களூர் யூனியனுக்கு வந்தேன். மங்களூர் யூனியனுக்கு வந்து எந்தெந்த கிராமத்துல தண்ணி பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை வாட்டர் டேங்க் இருக்கு, எத்தனை ஊர்ல மினி டேங்க் இருக்கு, எத்தனை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் நேற்று எல்லா ஊர்லயும் எத்தனை லைட்டு போட்டிருக்கோம், எத்தனை பம்பு இருக்கு, எத்தனை மினி டேங்க் இருக்குன்னு எல்லா பஞ்சாயத்து கிளர்க்கையும் கூப்பிட்டு வச்சு பேசி மக்களுக்கு அடிப்படையா எந்த பிரச்சனை இருக்கோ இல்லையோ, குடிக்க தண்ணி எல்லா ஊருக்கும் போகணும்.
அதே மாதிரி எல்லா ஊர்லயும் லைட் எரியணும். எந்த ஊர்ல டேங்க் சரியா இயங்கல, எந்த ஊர்ல மினி பம்பு சரியா இயங்கல, இதையெல்லாம் நேற்றைக்கு மங்களூருக்கு நல்ல ஒரு அரசன், நல்ல ஒரு முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால்தான் கோடை காலத்துல கூட மழை பெஞ்சிட்டு இருக்கு எல்லா இடத்துலயும். இன்னைக்கு வெள்ளம் போகுது பல மாவட்டங்கள்ல. நம்ம ஊர்லயும் சீக்கிரம் மழை வரும். இன்னைக்கே வந்தாலும் வரும், ராத்திரிக்கே மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக ஒரு நல்ல முதலமைச்சர் மாதம் மாதம் சொன்னார், மகளிர் உரிமை தொகை பணம் கொடுக்கணும் ஆயிரம் ரூபாய். அதுல ஒரு சின்ன ஒரு திருத்தம் என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு பணம் வராம இருக்கு. இப்ப நடந்த சட்டசபையில முதலமைச்சர் சொல்லியிருக்கார், இன்னும் சில பேருக்கு பணம் வராமல் இருக்கிறது. அதாவது போலீஸ்காரருக்கு இல்ல, விஓவுக்கு இல்ல, வாத்தியாருக்கு இல்ல, அரசாங்க வேலைக்கு இல்ல, ஜூன் மாதத்திற்கு பிறகு வழங்கப்படும் என்ற உத்தரவை மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். நான் எல்லா ஊருக்கும் போற இடத்துல மகளிர் உரிமை வராங்களா அப்ளிகேஷன் வாங்கி அதுக்கு விருத்தாசலத்தை ஆர்டிஓ சப் கலெக்டர் இருக்காங்க, அந்த அம்மாட்ட கொடுத்து ஜூன் மாசத்துக்கு பிறகு எல்லாத்தையும் பாஸ் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப கிட்டத்தட்ட பதினஞ்சு ஊர் வந்துட்டேன். எல்லா ஊருக்கும் நானே வரேன். ஒவ்வொரு ஊரா வரும்போது உங்கள்ட்ட இருந்து வாங்கி கட்டாயமா கொடுப்பேன். இந்த பணம் ஏதோ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு வர எலெக்ஷன் வரலன்னு இல்லை. இனி நீங்கள் ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் யாரும் நிறுத்த முடியாது. ஐம்பது ஆண்டு காலத்துக்கும் நீங்க வாழ்ற வரையிலும் இந்த பணம் வந்து கொண்டே இருக்கும் என்ற உறுதியை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எல்லாருக்கும் ரெகுலரா வந்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, படிக்கிற பெண்கள், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அப்பா வளர்ப்பான்னு சொல்ல, அண்ணன் வளர்ப்பான்னு சொல்ல, எல்லாம் அம்மா வளர்ப்பான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம தான் அந்த கருவறையிலிருந்து, நம்முடைய கருப்பையிலிருந்து, நம்ம வயிற்றிலிருந்து பத்து மாதம் சுமந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு நம்ம தான் பெற்று கொடுக்குறீங்க. அதோட இல்லை, அந்த குழந்தைய வளர்க்கறது நீங்க தான். அது அறிவுள்ள குழந்தையா, ஆற்றல் உள்ள குழந்தையா, இந்த சமூகத்துல பாராட்டப்பட குழந்தையா வளர்க்குறீங்க. எல்லாரும் எல்லா அம்மாவும் அப்பாவும் என்ன நினைக்கிறோம், நம்ம குழந்தை ஒரு இன்ஜினியரா வரணும், ஒரு டாக்டரா வரணும், ஒரு ஜட்ஜா வரணும், ஒரு கலெக்டரா வரணும், ஒரு பெரிய போலீஸ் ஆபீசரா வரணும், வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லா அம்மா அப்பாவும் நினைக்கிறோம். நினைச்சா மட்டும் போதுமா அந்த குழந்தைங்களுக்கு? அதனாலதான் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு அம்மா அப்பா செய்ய வேண்டிய அந்த பொறுப்பை தானே எடுத்துக்கொண்டு மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் என்கிற திட்டத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற உலகத்திலே கொடுக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தான் கொடுக்கிறார். வேற யாரும் கொடுக்கறது இல்ல. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்ல, பையனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. நீங்க படிக்கும் போதே பிள்ளைங்களுக்கு சொல்லணும், சின்ன வயசுல இருக்கும்போது, தம்பி நீ மாடு மேய்க்க போறியா, நீ வந்து ஓரியாவை போறியா, நீ ரேஷன் கடைக்கு போறியா, சாராய விற்க போறியான்னு சொல்லக்கூடாது. நீ கலெக்டர் ஆவ தம்பி, நீ எஸ்பி ஆவடா, நீ வந்து இன்ஜினியர் ஆவ, நீ வக்கீல் ஆவ, ஜட்ஜி ஆவன்னு அந்த குழந்தைகளுடைய மூளையில உயர்வான எண்ணத்தை சொல்லி சொல்லி அந்த குழந்தைகளை வளர்க்கணும். அதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு அப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் கொண்டு வந்த காரணத்தினால்தான் இந்தியாவிலேயே படிக்கக்கூடிய தரம் அதிகமாக உள்ள மாநிலம் எதுன்னா நம்முடைய தமிழ்நாடு தான் இன்னைக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்கள் இன்னைக்கு இந்தியாவில் அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னா நம்ம நாட்டில் தான் அதிகமான பெண்கள் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சென்னையில, மதுரையில, கோவையில, திருச்சியில, வேலூர்ல, ராமநாதபுரத்துல, திருப்பூர்ல, ஈரோடுல பாத்தீங்கன்னா பெண்கள் தான் இன்னைக்கு அதிகமாக வேலை செய்யறாங்க. கட்டடத்துல போய் வேலை செய்யறாங்க. அப்படி வேலை செய்யும் போது தலையில செங்கல்லையும் சிமெண்டையும் கம்பியும் தூக்கிட்டு போகுது. அந்த அம்மா என்ன நினைச்சிட்டு போகுது, படியில ஏறும்போது, ஐயோ காலையில நம்ம குழந்தைய வீட்டுல விட்டு வந்துட்டோமே, அந்த குழந்தை சாப்பிடல, நானும் சாப்பிடல, குழந்தையும் சாப்பிடல என்கிற கல கவலையோட காலையிலிருந்து சாயங்காலம் வரலையும் மனசுல கவலையை சுமந்துக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியா? இன்னைக்கு மூட்டையை சிமெண்ட் மூட்டையை தூக்கிட்டு மேல போகும்போது அந்த அம்மா சந்தோஷமா போகுது. என்ன சொல்லிட்டு போகுது மனசுல? மவராசன் கலைஞர் அவர்களுடைய மகன் தளபதி மு க ஸ்டாலின் எட்டு மணிக்கு நம்ம குழந்தைக்கு நேரம் காலை சாப்பாடை போட்டு நம்ம புள்ள சாப்பிட்டு இருக்கோம் என்கின்ற மகிழ்ச்சியோடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லா தாய்மார்களும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்ல, படிச்சவங்க எல்லாரும் வேலைக்கு போகணும். இப்ப நம்முடைய துறை, என்னுடைய துறையில இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னா அதுக்கு காரணம் நம்முடைய ஐயா தளபதி மு க ஸ்டாலின் தான் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய கழகத்தோழர்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகுது. நம்முடைய ஐயா முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாரு, பதிமூன்று முறை எம்எல்ஏவா இருந்தாரு. ஒரு முறை கூட தோக்காத ஒரு எம்எல்ஏ யாருன்னா அவர்தான் உலகத்திலே டாக்டர் கலைஞர் என்பதை நான் அந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதனாலதான் நம்முடைய ஐயா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை பின்பற்றி இன்றைக்கு மிகச் சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். கலைஞர் அப்படின்னு சொன்னா தமிழ், தமிழ்னு சொன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு சிறப்பா இருக்கிறது என்ன காரணம்னா, கன்னியாகுமரியில நூத்தி இருபத்தி மூன்று அடி உயரத்துல ஒரு சிலையை உருவாக்கி தமிழன் என்று சொல்லடா, தலையை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லி இன்னைக்கு உலகத்துல இருக்க எல்லாரும் வந்து பார்த்து கன்னியாகுமரியில இப்படிப்பட்ட ஒரு நாடு, ஒரு சிறப்பான நாடு தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய வகையில உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. அவருடைய மகன் நம்முடைய முதலமைச்சர் இப்ப கண்ணாடி பாலம் போட்டு பல லட்சக்கணக்கான பேர் உலக நாடுகள்ல இருந்து எல்லாரும் வந்து இன்னைக்கு பார்த்து செல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு சென்னையில வள்ளுவர் கோட்டத்தை கட்டி மிக சிறப்பா வச்சிருக்கார். பூம்புகார்ல கண்ணகிக்கு கோட்டம் கட்டி இன்னைக்கு மிக மிகப்பெரிய அளவுல வச்சிருக்கிறார். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு எல்லா தொழிற்சாலைகளை உருவாக்கி வெளிநாடுகள்லாம் போய் முதலீடை கொண்டு வந்து பெரிய பெரிய ஃபேக்டரிலாம் தொடங்கி படிச்சிருக்கின்ற இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கியார். இந்தியாவில் தொழிற்சாலைகள் அதிகமாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் தொழிற்சாலைகள் உள்ள ஒரு நாடுன்னா தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு எதுன்னா தமிழ்நாடு தான். இப்படி எல்லா நிலைகளிலும் நம்முடைய நாடு மிகச் சிறப்பான வளர்ச்சியை எட்டிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், எந்த குறையும் இல்லை, எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. தொழிலாளியா இருக்கட்டும், படிக்கிற மாணவர்களா இருக்கட்டும், பெற்றோர்களா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், விவசாயிகளா இருக்கட்டும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொன்னால் நம்முடைய காலம். அதாவது இன்னும் சொல்ல போனா எல்லா துறைகளிலும் ஒரு வளர்ச்சி பெற்றிருந்தால் அந்த நாடு, அந்த ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்வார்கள். எனவே அப்படி ஒரு சிறப்பான பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்கள் நீண்ட காலம் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்றென்றும் தொடர்ந்து நல்லாட்சி புரிய வேண்டும் என்று உங்கள் சார்பாக வாழ்த்தி, நீங்கள் அனைவரும் இவ்வளவு அமைதியா இருந்து கேட்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கின்ற அன்பு சகோதரிகளுக்கு, தங்கைகளுக்கு, அக்காவுக்கு, அத்தைக்கு, மாமிக்கு என்னுடைய அன்பு சொல்ல அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களுடைய.